இயேசுவின் அன்பை நினைத்தவர்களாய் எல்லாருமே ரத்தத்துல கிடக்கிற இந்த மனுஷனை பக்கத்துல கூட போகாம விலகி சென்றிருக்கிறாங்க. இயேசு மாத்திரம் நல்ல சமாரியனாய் பக்கத்துல வந்து அந்த மனிதனை, காயங்கள் பட்ட அந்த மனிதனை தூக்கி எடுத்து அவர் அணைத்து கொண்டார். இன்னைக்கும் நம்ம ரத்தத்துல பாவத்துல கிடக்கிற நம்மளை தூக்கி எடுத்து நம்முடைய பாவங்களை கழுவி நமக்கு வஸ்திரத்தை கொடுத்து பரிசுத்தமாய் நிறுத்தியவர் இயேசு. ஆமென், ஆமென். விசுவாசத்தோட அந்த நன்றியுள்ள இருதயத்தோடப்பா, உங்க அன்பு எவ்வளவு பெரியது, உங்க அன்பு எவ்வளவு பெரியது, அந்த அன்பை நினைத்து உம்மை பாடுகிறேன்னு சொல்லி ஆண்டவரை பார்த்து, உங்க அன்பு எவ்வளவு பெரியதையா, அந்த அன்பை நான் எப்படி மறப்பேன் ஆண்டவரே, அந்த அன்பு எனக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம், யாருமே என் மேல காட்டாத ஒரு அன்பு இயேசுவின் அன்பு, எதிர்பார்ப்பில்லாத ஒரு அன்பு, எந்த இடத்துல நம்மை துரத்தாத வெட்கப்படுத்தாத ஒரு அன்பு அந்த இயேசுவின் அன்பு. அந்த ஆண்டவரை பார்த்து நன்றியுள்ள இருதயத்தோடு கூடப்பா, உன் அன்பு எவ்வளவு பெரியது ஆண்டவரே, உமக்கு நன்றி என்று சொல்லி அதை நான் மறக்க மாட்டேன். என்னை தூக்கி எடுத்த அன்பு, என் பாவங்களை கழுவிய அன்பு, எனக்காக ஜீவனை கொடுத்த அன்பு, அந்த அன்பை நான் ஒருபோது விட மாட்டேன்னு சொல்லி அப்படி ஆண்டவரை பார்த்து ஆமென் ஆண்டவரே, ஆமென் இயேசுவே, உங்க அன்பு பெரிதையான்னு சொல்லி ஆண்டவரை பார்த்து, உம் அன்பு எத்தனை பெரிதையா இயேசையா, உம் அன்பு பெரிதையா, உம் அன்பு எத்தனை பெரிதையா இயேசையா, உம் அன்பு பெரிதையா. பாவத்தின் பாரத்தால் சோர்ந்து நான் போகையில் பாசமாய் வந்தென்னை இரத்தத்தால் மீட்டீர். பாவத்தின் பாரத்தால் சோர்ந்து நான் போகையில் பாசமாய் வந்தென்னை இரத்தத்தால் மீட்டீர். எப்படி நான் ஆண்டவரை பார்த்து நன்றியுள்ள இருதயத்தோடு கூடப்பா, உங்க அன்பை எப்படி நான் மறப்பேன்? ஆமென் அப்பா, நான் சோர்ந்து போயிருக்கையில என் கூட வந்து என்னை மீட்டெடுத்த அன்பு. ஆமென். எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன் உம் அன்பை, உம் அன்பு எத்தனை பெரிதையா இயேசையா, உம் அன்பு பெரிதையா, உம் அன்பு எத்தனை பெரிதையா இயேசையா, உம் அன்பு பெரிதையா. தனிமையில் கண்ணீரில் கலங்கி நான் நிற்கையில் வலக்கரம் கொண்டென்னை மார்பில் அணைத்தீர். தனிமையில் கண்ணீரில் தனிமையில கலங்கி கொண்டிருக்கும் போது அவர் மார்போடு நம்மை அணைத்தாரே. ஆமென். தனிமையில் தனிமையில் கண்ணீரில் கலங்கி நான் நிற்கையில் வலக்கரம் கொண்டென்னை மார்போடு அணைத்தீர். ஆமென். கலங்கி நான் நிற்கையில் வலக்கரம் கொண்டென்னை மார்பில் அணைத்தீர். எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன் உம் அன்பை? எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன் உம் அன்பை? உம் அன்பு எத்தனை பெரிதையா இயேசையா, உம் அன்பு. ஆண்டவருடைய அன்பை நினைத்தவர்களா இருதயத்தின் மேல கை வைத்து, ஆண்டவரே உங்க அன்பை அப்பா எவ்வளவு பெரிய அன்பு ஆண்டவரே, என்னை தூக்கி எடுத்த அன்பை நான் மறக்க மாட்டேன்னு சொல்லி, இனி அப்பா உம்மை மறக்க மாட்டேன்னு சொல்லி இயேசுவின் அன்பை நினைத்து, உம் அன்பு எத்தனை பெரிதையா இயேசையா, உம் அன்பு பெரிதையா, உம் அன்பு எத்தனை பெரிதையா இயேசையா, உம் அன்பு பெரிதையா. ஆமென் அப்பா, உம்முடைய அன்பு பெரியது ஆண்டவரே. அந்த அன்பு அப்பா எல்லாவற்றிற்கும் மேலான ஒரு அன்பு ஆண்டவரே. அப்பா அப்பா என்னை தூக்கி எடுத்த ஒரு அன்பு. தனிமையில் இருக்கும்போது ஆண்டவர் ஒருவர் மாத்திரம் நம்ம கூட இருந்து நடத்துகிறவர். அந்த இயேசுவை பார்த்தப்பா உங்க அன்புக்காக உமக்கு நன்றி, எனக்காக ஜீவனை கொடுத்த அன்பு. அவரோட அன்புக்கு ஈடாக எதையும் செலுத்த முடியாது. நம்முடைய பாவங்களுக்காக, நமக்காக, நம்ம செய்த ஒவ்வொரு காரியங்களுக்கும் பாவங்களுக்கும் அவர் சிலுவையில கரங்கள் ஆணிகள் அடிக்கப்பட்டார், அவர் கால்கள் ஆணிகள் அடிக்கப்பட்டது. நம்ம செய்த பாவங்கள், அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கிறதுனால, சிந்தையில் அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்ததுனால அவர் சிந்தையில் அவருடைய தலையில முள்முடி வைக்கப்பட்டது. எவ்வளவு பெரிய அன்பு இல்லை நமக்காக. அந்த அன்பு அநேக நேரத்துல மறந்து போயிருக்கிற இந்த வேளையில அவருடைய அன்பை நினைத்தப்பா, எங்க மேல உங்க அன்பு எவ்வளவு பெரிதா இருக்கிறது, அதற்காக உமக்கு நன்றி என்று சொல்லி ஒரு நிமிடம் அவருடைய அன்பை மாத்திரம், அவர் நமக்காக சிந்தின ரத்தத்தை, அந்த கல்வாரி காட்சியை கண்களுக்கு முன்பதாக வைத்தப்பா, இதன் மேல வைத்த அன்பு பெரியது அப்பா, நான் உம்மை விட மாட்டேன்னு சொல்லி, நான் உம்மை நேசிக்கிறேன்னு சொல்லி, இயேசுவே நான் உம்மை நேசிக்கிறேன் ஆண்டவரே, எந்த சூழ்நிலை ஆனாலும் உம்மை நேசிப்பேன். எந்த கால சூழ்நிலையா இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கையில் அது வெற்றியோ தோல்வியோ அது எதுவா இருந்தாலும் துன்பமோ துயரமா இருந்தாலும் நான் உம்மை நேசிப்பேன் என்று சொல்லி அப்பா பார்த்து இஸ்ரவேலின் ராஜா அவர் பரிசுத்தர் இயேசுவே நான் உம்மையே ஆராதிப்பேன் என்று சொல்லி அப்பா நான் உம்மை உயர்த்துகிறேன் என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து இயேசுவே உம்மை நான் உயர்த்துகிறேன். அநேக நேரத்துல உம்மை விட்டு பின்வாங்கின ஒரு துரோகியா இருந்திருக்கிறோம்ப்பா. இந்த வேளையில ஆண்டவரை பார்த்து ஆண்டவருடைய அன்பை மாத்திரம் நினைத்தவர்களா இயேசுவின் அன்பு எவ்வளவு பெரியது, அந்த அன்புக்கு ஈடாக நம்ம என்ன கொடுக்க முடியும், என்ன கொடுக்க முடியும் இயேசுப்பா உம்மை நாங்க உயர்த்துகிறோம்னு சொல்லி ஆண்டவர் அவரை துதிக்கிறது மாத்திரம்தான் நமக்கு அவர் கொடுக்கிற ஒரே ஒரு காரியம். ஆண்டவரை பார்த்து அவர் துதிகளை பிரியப்படுகிற தேவன் அல்லவா.